அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் இன்று. அனர்த்தங்களினால் உயிரிழக்கும் மீனவர்களுக்காக வழங்கப்படும் இழப்பீடு அதிகரிப்பு. வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 44 காட்டு யானைகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிப்பு. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சானோரோவை வீட்டுக் காவலில் வைக்குமாறு அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணை தொடர்பான பாராளுமன்ற விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. இதனை முன்னிட்டு பாராளுமன்றம் இன்று காலை 9:30க்கு சபாநாயகர் தலைமையில் கூடவுள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான வாக்கெடுப்பு இன்று பிற்பகல் இடம்பெறவுள்ளது.
115 பாராளுமன்ற உறுப்பினர்களின் கையொப்பத்துடன் முன்வைக்கப்பட்டிருந்த பிரேரணையில் குறிப்பிடப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளில் தேசபந்து தென்னகோன் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தவறான நடத்தை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் தொடர்பில் ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளது. தேசபந்து தென்னகோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவது தொடர்பான யோசனை கடந்த மார்ச் 25ஆம் தேதி அன்று சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டது. 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க அலுவலர்களை அகற்றுதல் நடவடிக்கை முறை சட்டத்தின் விதிமுறைகளுக்கு அமைய இந்த யோசனை சமர்ப்பிக்கப்பட்டது. சட்டத்திற்கமைய தவறான நடத்தை அல்லது ஊழல், தமது பதவியை பாரதூரமான வகையில் துஷ்பிரயோகம் செய்தல், கடமையை பாரதூரமாக அலட்சியம் செய்தல் மற்றும் பதவியில் பாரதூரமான வகையில் பக்கசார்பாக செயற்படுதல் ஆகிய காரணிகள் அடங்கலாக 27 குற்றச்சாட்டுகள் போலீஸ் மாதிபருக்கு எதிராக முன்வைக்கப்பட்ட பிரேரணையில் அடங்குகின்றன. சட்டத்திற்கமைய முன்னாள் பிரதம நீதியரசரினால் தற்போதைய பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன, ஓய்வு பெற்ற நீதியரசர் நீல் இத்தவெல, தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் தலைவர் லலித் ஏக்கநாயக் ஆகியோர் குறித்த குற்றச்சாட்டு குறித்த விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டனர். இந்த குழு குறித்த குற்றச்சாட்டுகள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்ததோடு அதன் இறுதி அறிக்கையின் தீர்மானங்கள் கிடைக்கப்பெற்றதன் பின்னர் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மாதிபர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான பிரேரணையை பாராளுமன்றத்தின் ஒழுங்கு பத்திரத்தில் உள்ளடக்குவதற்கான சந்தர்ப்பம் சபாநாயகருக்கு கிடைத்தது. குறித்த பிரேரணை சபையில் பிரசன்னமாகாது பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட மொத்த உறுப்பினர்களின் பெரும்பான்மை பாராளுமன்ற உறுப்பினர்களினால் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஜனாதிபதியினால் தாமதமின்றி குறித்த நபர் பதவியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இன்று காலை அழைக்கப்பட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அரசாங்க நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் தனிப்பட்ட விஜயம் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்காகவே அவரது செயலாளர் சமன் ஏக்கநாயக்க அழைக்கப்பட்டுள்ளார்.
ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தின் நிதியை பயன்படுத்தி மேற்கொண்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் விசேட விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கடந்த ஜூன் மாதத்தின் இறுதி வாரத்தில் பி அறிக்கையினூடாக கோட்டை நீதிமன்றத்துக்கு அறிவித்திருந்தனர். 1,69,00,000 ரூபாய் அரசு நிதியை பயன்படுத்தி முன்னாள் ஜனாதிபதி தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்பதற்காக இங்கிலாந்துக்கு சென்றதாக குறித்த பி அறிக்கையினூடாக நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 22, 23ஆம் திகதிகளில் குறித்த சுற்றுலா மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதியுடன் 10 பேர் இந்த விஜயத்தில் இணைந்திருந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கியூபா, அமெரிக்காவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்து அதன் பின்னர் அமெரிக்காவிலிருந்து பிரித்தானியாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். இதனிடையே முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரத்யேக செயலாளர் சாண்ட்ரா பெரேராவிடம் 6 மணித்தியாலத்திற்கு மேலதிகமாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் நேற்று வாக்குமூலங்களை பதிவு செய்தனர்.
வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் 44 காட்டு யானைகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களம் தெரிவிக்கின்றது.
கடந்த ஆண்டு 84 காட்டு யானைகள் சுட்டுக் கொல்லப்பட்டதாக வனவிலங்குகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் பணிப்பாளர் ஜெனரல் ரஞ்சன் மாரசிஹா தெரிவித்தார். இந்த வருடத்தில் மாத்திரம் 38 காட்டு யானைகள் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளன. ரயிலில் மோதி 13 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக திணைக்களத்தின் பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டில் சுட்டுக் கொல்லப்பட்ட காட்டு யானைகளின் எண்ணிக்கை 98 ஆகும். இந்த வருடத்தில் இதுவரை பல்வேறு விபத்துக்களால் 245 காட்டு யானைகள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டில் உயிரிழந்துள்ள யானைகளின் எண்ணிக்கை 388 ஆகும்.
மீனவர்களுக்காக சயூர எனும் பெயரில் அவசர காப்பீட்டு திட்டம் எதிர்வரும் 14ஆம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படும் என கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்னகமகே தெரிவித்துள்ளார்.
ආපදාවකදී අනතුරකට පත් වුණොත් ආපදා කළමනාකරණ ආයතනයත් එක්ක දැන් අපි සම්බන්ධ වෙලා ඉන්න විශේෂයෙන්ම අපේ රජයේ බලය පත් වුණාට පස්සේ ආපදාවකින් කෙනෙක් මිය ගියොත් ලක්ෂ 2 විමාන්තයේ මිලියනයක් දක්වා කියලා අපි ඒක අදාළ ආපදාවකදී පත් වෙච්ච අයට එය ලබා දෙන්න අදාළ කොට්ටාසවල ප්‍රාදේශීය ලේකම් එක්ක සාකච්ඡා කරලා තියෙනවා.
நாம் தற்போது இடர் முகாமைத்துவ நிலையத்தினூடாக தொடர்பு பட்டுள்ளோம். ஏதேனும் அனர்த்தத்தின் போது விபத்து ஏற்பட்டால் உயிரிழந்தவருக்கான 2 லட்சம் ரூபாய் இழப்பீட்டுத் தொகை தற்போது 1 மில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த இழப்பீட்டுத் தொகையை பெற்றுக் கொடுக்கும் முகமாக பிரதேச செயலகங்களின் ஊடாக கலந்துரையாடியுள்ளோம். இந்த மாதம் 14ஆம் தேதி முதல் மீனவர்களுக்காக சயுர எனும் பெயரில் அவசர காப்பீட்டுத் திட்டத்தை நடைமுறைப்படுத்தவுள்ளோம்.
ඊළඟට ඇත්ත විධිමත් නව රක්ෂණ ක්‍රමයක්.
ස්ථාපිත කරනවා.
கடல் மற்றும் கரையோரங்களில் ஏற்படும் அனர்த்தங்களால் ஏற்படும் உயிரிழப்புகள், முழுமையான மற்றும் தற்காலிக அங்கவீனம், வைத்தியசாலை சிகிச்சைகள் மற்றும் இறுதிச் சடங்கு செலவுகளுக்காக பயனளிக்கும் வகையிலான காப்புறுதி திட்டமாக இந்த திட்டம் அமைந்துள்ளது.
நெல் கொள்முதல் செய்வதற்காக நெற்சந்தைப்படுத்தல் சபை மற்றும் சதோசவுடன் இணைந்து விசேட திட்டம் ஒன்றை தயாரிப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. உணவு பாதுகாப்பு குழு நேற்று பிற்பகல் ஜனாதிபதி செயலகத்தில் கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார்.
குறித்த திட்டத்தின் கீழ் அரசாங்கம் நெல் கொள்முதல் செய்வதை விரைவுபடுத்தும் என வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திடம் தற்போது சுமார் 13,000 மெட்ரிக் டன் நெல் கையிருப்பில் இருப்பதாக அமைச்சர் கூறியுள்ளார். விவசாய நிலங்களில் சுமார் 20% வரை அறுவடை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். 1 லட்சம் மெட்ரிக் டன் வரை நெல் கொள்முதல் செய்யும் திட்டம் குறித்தும் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதனிடையே அடுத்த வாரம் முதல் சத்தோசு எனும் பெயரில் அரிசியை விற்பனை செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சிறுபோகத்தில் இதுவரை கொள்வனவு செய்யப்பட்டுள்ள நெல் அரிசியாக மாற்றப்பட்டு சந்தைக்கு விநியோகிக்கப்படும் என அமைச்சர் மேலும் கூறியுள்ளார்.
திருகோணமலை கந்தளாய் பகுதியில் கடந்த சில நாட்களாக பெய்த கடும் மழையினால் அறுவடைக்கு தயாராக இருந்த பல ஏக்கர் நெற்செய்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை மாவட்டத்தின் கந்தலாய் கமல சேவை பிரிவுக்குட்பட்ட சூரியபுர, வானல, ஜெயந்திபுர பகுதிகளில் கடந்த சில நாட்களாக தொடர்ச்சியாக மழையுடனான வானிலை நிலவுகின்றது. இதனால் தமது வேளாண்மை பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
மழையால் எங்களோட விவசாயம் பாதிக்கப்பட்டிருக்கு. விலை குறைச்சி கொண்டு போகிறாங்க. மழை பெஞ்ச காரணத்தால் விலை குறைஞ்சிட்டு நெல்லுக்கு வந்து நேரத்தில் வந்து 8500 அப்படின்ட்டு போன நெல் இப்போ வந்து 6800 7800ன்ற மாதிரி போகுது. வந்து கீரி சம்பாவும் வந்து 7800 ரூபாக்கும் இல்லை வந்து 6400 ரூபாக்கும் எடுக்கிறாங்க வந்து.
அங்கே வெள்ளாமை வெட்டிக்கிட்டு கிடக்கும், மழையும் பெய்யுது, நெல்லுக்கு விலையும் இல்லை. ஏன்னா மழையும் பெஞ்சிருச்சு, மழை பெஞ்ச உடனே நெல்லுக்கு விலை குறைஞ்சிருது. அதால் பெரும் கஷ்டமான நிலைமையில் வாழ்க்கையை கழிக்கிற நிலைமையாக இருந்துச்சு.
இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தின் தோப்பூர் கமநல சேவை பிரிவில் உள்ள பள்ளிக்குடியிருப்பு, கலைவாணி, பிரம்புவெளி, சந்தனவெட்டை, ஒழுக்குழி ஆகிய பகுதிகளில் இம்முறை சுமார் 500 ஏக்கர் நிலப்பரப்பில் சிறுபோக வேளாண்மை மேற்கொள்ளப்பட்டது.
தற்போது அறுவடைக்கு தயாராக இருந்த இந்த பயிர்களில் அருக்கொட்டி, சந்துக்குத்தி, வெண்கதிர் ஆகிய நோய்கள் தாக்கியுள்ளன. இதனால் விளைச்சலுக்கு தயாராக இருந்த நெற்கதிர்கள் கருகி காணப்படுவதனால் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் அங்கலாய்க்கின்றனர்.
வெள்ளாமல் கூடுதலாக விவசாயிகளை பாதிச்சிருக்கு. அதனபடியாக இந்த விவசாயிகளுக்கு நஷ்டஈடு கிடைக்கிறதுக்கு இந்த அரசாங்கம் உதவி செய்யணும். மற்றது 2024-25 பெரும்போகத்தில் விதைச்ச வெள்ளாமல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டது. அதுக்குரிய நஷ்டஈடு இன்னும் கிடைக்கப்படலை. கூடுதலாக அழிஞ்சிருக்கின்ற பகுதி.
500 ஏக்கர் கிட்ட பாய்ச்சிருக்கு. இப்போ கடன் பட்டு இப்போ ஒன்றுமில்லை.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம் நல்லூர் பருத்தித்துறை வீதியின் சிவகுரு ஆதீனத்தில்
ஆகஸ்ட் 19 முதல் 21 வரை 19ஆம் தேதி காலை 10 மணி முதல் வினோத உடை போட்டி. வயதில்லை 6 வயது முதல் 11 வயது வரை.
20ஆம் தேதி காலை 10 மணிக்கு பேச்சு போட்டி. வயதில்லை 12 வயது முதல் 30 வயது வரை.
பக்தி பாடல் போட்டி. வயதில்லை 18 வயது முதல் 35 வயது வரை.
டிஜிட்டல் காணொளி தயாரிப்பு போட்டி. 90 செகண்ட்களுக்கு மேற்படாத காணொளிகளை தயாரித்து வாட்ஸ்அப் செய்யுங்கள்.
3 நாட்களிலும் நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு காலை 10 மணி முதல் மதியம் 1 மணி வரை மற்றும் மாலை 6:30 முதல் இரவு 10 மணி வரை. தினமும் மாலை கலை நிகழ்ச்சிகள்.
விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள் 076 552 5000. நல்லூரில் கதிர்காமம். ஆற்றல் அறிவுசார் நாளைய சந்ததிக்கான இன்றைய களம்.
காசா போரை முடிவுக்கு கொண்டு வருமாறு நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய அதிகாரிகள் அமெரிக்க ஜனாதிபதியிடம் கோரிக்கை. பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சானோவை வீட்டுக் காவலில் வைக்குமாறு அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவு. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து. இஸ்ரேலின் முன்னாள் உளவுத்துறை நிறுவனங்களின் தலைவர்கள் உள்ளிட்ட சுமார் 600 ஓய்வு பெற்ற இஸ்ரேலிய பாதுகாப்பு அதிகாரிகள் குழு காசா போரை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வருமாறு தெரிவித்து அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்புக்கு கடிதம் எழுதியுள்ளனர். பெரும்பாலான இஸ்ரேலியர்களுக்கு அமெரிக்க ஜனாதிபதியின் மீது நம்பகத்தன்மை காணப்படுவதாகவும் அதன் மூலம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவையும் அவரது அரசாங்கத்தையும் சரியான திசையில் வழிநடத்த முடியும் எனவும் இஸ்ரேலிய அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
மேலும் குறித்த கடிதத்தில் போரை முடிவுக்கு கொண்டு வருமாறும் பணை கைதிகளை திருப்பி அனுப்ப உதவுமாறும் காசாவில் இடம்பெறும் துன்பத்தை நிறுத்துமாறும் கேட்டுக் கொண்டுள்ளனர். ஹமாசுடனான மறைமுக போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடங்கியுள்ளதால் காசாவில் ராணுவ நடவடிக்கைகளை விரிவுபடுத்த நெத்தன்யாகு அழுத்தம் கொடுத்து வருவதாக வெளியான தகவல்களுக்கு மத்தியில் அவர்களின் குறித்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தெற்கு இஸ்ரேலில் ஹமாஸ் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து காசாவில் போர் ஆரம்பமானது.
This war began as a just war. It was a war of defense.
இதில் 1200 பேர் கொல்லப்பட்டதுடன் 251 பேர் பணைய கைதிகளாக சிறைப்பிடிக்கப்பட்டனர்.
But when we achieved all the military objectives, when we secured a brilliant military victory against all our enemies, this war ceased to be a just war, and it is leading the state of Israel to the loss of its security and its identity.
இதனைத் தொடர்ந்து காசாவில் Israel மேற்கொண்ட தாக்குதல்களினால் 60,000க்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
We are now a year and much more past the point where we could have ended with a sufficient.
காசாவுக்குள் அனுமதிக்கப்படும் பொருட்களுக்கு இஸ்ரேல் விதித்த கடுமையான கட்டுப்பாடுகளினால் 93 குழந்தைகள் உள்ளிட்ட 180 பேர் ஊட்டச்சத்து குறைபாட்டால் உயிரிழந்துள்ளதாக அமைச்சு கூறியுள்ளது.
Everyone here has been in cabinet, inner circle, More than 1,000 years of security and diplomatic experience.
பிரேசிலின் முன்னாள் ஜனாதிபதி ஜெயிர் போல்சானாரோவை வீட்டுக்காவலில் வைக்க அந்நாட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பிரேசிலின் உச்சநீதிமன்றத்தினால் குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஆட்சி கவிழ்ப்பு, லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக அவர் விசாரணை செய்யப்பட்டு வந்த நிலையில் அவர் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு மறுப்பு தெரிவித்துள்ளார். போல்சனாரோவை விசாரணை செய்யும் நீதிபதி அலெக்சாண்டி ட்ரீ மோரஸ் கடந்த மாதம் போல்சனாரோவுக்கு விதிக்கப்பட்ட தடை உத்தரவுகளுக்கு இணக்கம் தெரிவிக்காமையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உச்சநீதிமன்றத்தின் மீதான தாக்குதல்களையும் பிரேசிலிய நீதித்துறையில் சர்வதேச தலையீட்டையும் ஊக்குவிக்கும் செய்திகளை பரப்ப தனது மகன்கள் உள்ளிட்ட தனது பங்காளிகள் சமூக வலைப்பின்னல்களை பயன்படுத்தியதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே ஞாயிற்றுக்கிழமை பல்வேறு பிரேசிலிய நகரங்களில் போல்சனாரோவுக்கு ஆதரவாக பேரணிகள் நடத்தப்பட்டன. இதேவேளை வீட்டுக்காவல் உத்தரவை கடைபிடிக்கவும் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேண்டாம் எனவும் அமெரிக்காவில் தன் சார்பாக அமெரிக்க அதிகாரிகளை வற்புறுத்திய அவரது மகன் எட்வர்ட் போல்சனாரோவை தொடர்பு கொள்ள வேண்டாம் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
Country. So as you say, they raided his house this morning. They also raided the headquarters of the political party that represents him, that's the Liberal Party. And during the raid on his house, they discovered around $14,000 in cash.
வழக்கில் டொனால்டு ட்ரம்பை தலையிட அவர் ஊக்குவிப்பதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் காரணமாக இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன.
As a result, the public prosecutor asked the Supreme Court for Bolsonaro to be electronically tagged so that he cannot avoid being brought to trial.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.